அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு பதிவோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பிரான்சினுடைய நாடாளுமன்ற தேர்தல் கடந்த 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடந்து முடிந்திருக்கிறது. அதனுடைய முடிவுகள் உங்களுக்கு தெரியும். அதனை கடந்து 3 நாட்கள் அமைதி காத்த அரசு தலைவர் எமானுவல் மக்ரோன் அவர்கள் இப்பொழுது நேரடியாக எந்த உரையும் ஆற்றாமல் ஒரு கடிதத்தை பிரான்ஸ் மக்களுக்கு எழுதியிருக்கிறார். இந்த கடிதம் குறித்து கட்சிகள் எப்படியான எதிர்வினை ஆற்றியிருக்கிறது என்பதனையும், அதே போல கடந்த பதிவில் உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கிறது அதற்கான விடையை நாங்கள் அளிக்கிறோம் என்று கேட்டதற்கிணங்க கேட்கப்பட்ட கேள்விக்குமான விடையாவது எப்படி ஏகன் ரசம்பிளமோ நேஷனல் கட்சியினர் எப்படி 3ஆம் இடத்துக்கு தள்ளப்பட்டார்கள் என்ற கேள்விக்குமான விடையை இந்த பதிவில் பார்க்கலாம். இது ParisTamil.com coffee time. இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய அரசு தலைவர் எம்எல் மக்ரோன் அவர்களுடைய கடிதத்தை எப்படி கட்சிகள் எதிர்பார்க்கிறது என்பதனை நாங்கள் பார்க்கலாம். பிரான்சிலே 4வது குடியரசின் பின்னர் 5வது குடியரசு சங்கியம் ரிப்பப்ளிக் வந்த பின்னர் அரசு தலைவருக்கு அதிக அதிகாரங்கள் இருக்கிறது என்ற ஒரு கோட்பாட்டை கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் பல தடவை விளங்கப்படுத்திவிட்டோம். அதில் சில நாகரிகங்களும் இருக்கிறது. முதலாவதாக அரசு தலைவர் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்னர் அந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அதிகப்படியான ஆசனங்களை பெற்றவர்களை அழைத்து அவர்களை ஆட்சி அமைக்கச் சொல்லும் நடைமுறை இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஆட்சி அமைக்கச் சொல்லுவதென்றால் முதலிலே ஆளுகின்ற கட்சியில் இருக்கக்கூடிய பிரதமர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். இது ஒரு மரபு வழி. ஆனால் இந்த தடவை இது ஒரு பெரும் மாற்றத்தை கண்டிருக்கிறது. ஏனென்றால் அதி பெரும்பான்மை பெறவில்லை என்ற ஒரு காரணம், விடுமுறை என்ற ஒரு காரணம், ஒலிம்பிக் என்ற ஒரு காரணம், இப்படி பல்வேறுபட்ட காரணங்களை சொல்லி தனது பதவியை ராஜினாமா செய்ய வந்த பிரதமரை கப்ரியல் அத்தால் அவர்களை மீண்டும் ஆட்சி தற்காலிகமாக தொடருமாறு மனுவல் மக்ரோன் வேண்டுகோள் விடுத்ததாக அவர் கூட சொல்லவில்லை, கப்ரியல் அத்தால் அவர்கள் சொல்லியிருந்தார். அவருடைய சின்ன தம்பி என்று ஏற்கனவே விமர்சித்திருந்த அவர் சொல்லியிருந்தார். அப்போது இப்போது நாட்டு மக்களுக்கு எந்த செய்தியும் சொல்லாமல், கட்சிகளுக்கு எந்த அறிவித்தலும் விடுக்காமல் ஒரே ஒரு கடிதத்தை எழுதிவிட்டு அமெரிக்காவுக்கு புறப்பட இருக்கிறார். நோட்டு மகாநாட்டுக்காக பங்கு பெற்றுவதற்கு இம்மானுவேல் மக்ரோன் அவர்கள். அந்த கடிதத்தில் எந்த கட்சியையும் நேரடியாக ஆட்சி அமைக்க வாருங்கள் என்ற அழைப்பை அவர் விடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு முதலாவது இருக்கிறது. இரண்டாவது, அந்த முதலாவது இடத்துக்கு வந்த நுவோ ஃபோன் பாப்புலர் கட்சியினர் முதலாவது இடத்திருக்கும் போது அவர்களுக்கு எந்த அறிவித்தலும் விடுக்காமல் வெறுமனே ஒரு கடிதத்தை மட்டும் நாட்டு மக்களுக்கு எழுதியிருக்கிறார். அதிலே யார் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற முடிவையே அவர் சொல்லவில்லை. அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருப்பது என்னவென்று சொன்னால், நீங்கள் இடதுசாரி வலதுசாரி தனது கட்சியினருக்கு வாக்களித்திருக்கிறீர்கள், எனவே யார் ஆட்சி அமைக்க வேண்டுமென்றால் அதாவது திறமையான அல்லது ஆன ஒரு முதலமைச்சரை விட நல்ல செயல் திட்டங்களை செயல்படுத்துகின்ற ஒருவரை நான் கட்சியினரை நான் அழைக்கிறேன் என்று சொல்லியிருப்பது முதலாவது இடத்தை பெற்றிருக்கக்கூடிய, அதாவது சுமார் 180 ஆசனங்களை பெற்றிருக்கக்கூடிய நுவோ ஃபோம் பாப்புலர் கட்சியினரை மிகப்பெரிய ஆத்திரத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அதேபோல் மூன்றாம் இடத்தை பெற்ற ஏகன் கட்சியினரும் கூட இந்த கடிதத்தை விமர்சித்திருக்கிறார்கள். ஏனென்றால் இவர் யாரை அழைக்கிறார், எதற்காக அழைக்கிறார், எப்படி செய்கிறார், ஏன் பொதுவான ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார் என்ற கேள்வி அவர்களிலே எழுந்திருக்கிறது. அதே வேளையில் அவருடைய சகாக்கள் லே ரிப்பப்ளிக்கன், அதாவது நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய இரண்டாக பிரிந்த அந்த கட்சியினரை இணைத்து கொண்டு ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற செய்திகளை அவருடைய சகாக்களான எதுவாக பிலிப் அவர்களாக இருக்கட்டும், அல்லது உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் டார்மனான் அவர்களாக இருக்கட்டும், அல்லது இன்றைய பிரதமர் கப்ரியல் அத்தால் அவர்களாக இருக்கட்டும், அவர்கள் ஒரு செய்தியை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இது சட்டப்படி அல்லது சரியாக இருந்தாலும் கூட ஒரு சம்பிரதாயபூர்வமான முறைக்கு இது எதிரானது என்றே பல விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. அதாவது ஒரு குழப்பகரமான ஒரு அரசாங்கத்தை அமைத்துவிட்டு தான் அதிபர் பதவியிலே தொடர்ந்து நீடிப்பதற்கு 2027 வரை மக்ரோன் அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார் என்று எல்லா கட்சிகளும் விமர்சிக்கின்றன. ஏனென்றால் அவர்களையோ அல்லது இவர்களையோ அழைத்து குறிப்பிட்ட ஒரு அரசை அமைப்பதற்கான திடமான எந்த முடிவையும் அறிவிக்காமல் இருப்பது என்பதும், அந்த கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்காமல் இருப்பது என்பதும் ஒரு ஜனநாயக முறைக்கு முரணானது என கட்சிகள் விமர்சித்து வருகின்றன. சிறப்பாக ஒரு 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 அரசு தலைவருடைய கடமையிலே இருந்து இவர் விலகிச் செல்லுகிறார் அல்ல அதிகாரபூர்வமாக தன்னை காட்டிக்கொள்ள விரும்புகிறார் என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் இந்த கடிதத்தின் பின்னர் இமானுவல் மக்ரோன் மீது வெற்றி பெற்ற கட்சிகளால் அல்லது இரண்டாம் மூன்றாம் இடத்துக்கு வந்த கட்சிகளால் விமர்சிக்கப்பட்டு வருகிறது.
எலேஹ் எனப்படுகின்ற ரிப்பப்ளிகன் கட்சியினர் ஏற்கனவே இரண்டாக பிளவுபட்டிருக்கிறார்கள். முதலாவது சுற்று நடைபெறுவதற்கு முன்னரே எரிக் சொக்திக் அவர்கள் யாரையும் கேட்காமல் தன்னிச்சையாக தனது கட்சியினர் ரசம்பிளுமோ நேஷனல் என்ற தீவிர வலதுசாரி கட்சிகளுக்கு ஆதரவு வழங்கப் போவதாக சொல்லி சென்றிருந்தார். பின்னர் அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பை அவரிடமிருந்து எடுக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு, ஆனால் இருந்தாலும் அவரே இருந்தார். இதனால் இந்த கட்சி இரண்டாக பிரிந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு மக்ரோன் அவர்கள் ஒரு குழப்பகரமான அரசியலை உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு அவர்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. எனவே பிரான்சில் அடுத்த அடுத்த நாட்களிலே அல்ல அடுத்த வாரங்களிலே எப்படியான ஒரு அரசாங்கம் அமையும் என்பது தொடர்ந்து கேள்விக்குறியான விடயமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அவர் என்ன நோக்கத்துக்காக நடக்கிறார், எப்படி நடக்கிறார் என்று பலரிடமும் பல்வேறுபட்ட கேள்விகள் எழுந்திருக்கின்றன. சிறப்பாக நுவோ ஃப்ரண்ட் பாப்புலர் மிக பெரும் குற்றச்சாட்டை அரசு தலைவர் மீது வைத்திருக்கிறார்கள். இது முதலாவது கேள்விக்கான விடை. ஆம், நாம் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கிறது, நாங்கள் விடையளிக்கிறோம் என்று கேட்டுக்கொண்ட இணங்க எமது கடைசி பதிவில் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. அதாவது ஐரோப்பிய பாராளுமன்ற தேர்தலில் அதிகப்படியான இடங்களை பெற்றவர், அதிகப்படியான வாக்குகளை பெற்றவர்கள் ஏகன் ரசம்பிளுமோ கட்சியினர், நேஷனல் கட்சியினர். ஆனால் ஏன் முதலாவது சுற்றிலும் அதிகப்படியான ஆசனங்களை பெற்ற அவர்கள் ஏன் இரண்டாவது சுற்றில் மிக மிக பின்னால், அதாவது மூன்றாவது இடத்து தள்ளப்பட்டார்கள்? அங்கே நடந்த சூட்சமம் என்ன, வியூகங்கள் என்ன என்று கேட்டிருந்தார்கள். அது மிக சுலபமான ஒன்று. முதலாவது விடயம், எதிரிக்கு எதிரி நண்பன் என்பது போல முதலாவது சுற்றில் வலதுசாரிகள் அதிகப்படியான இடங்களை பெற்று அதிகப்படியான வாக்குகளை பெற்று முதலாம் இடத்தில் இருந்த பொழுது விழித்து கொண்டார்கள் இடதுசாரிகள். எனவே ஒரு இடத்தில் ஒரு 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 நகரத்தில் வலதுசாரிகளுடைய தீவிர வலதுசாரிகளுடைய ஒரு வேட்பாளர் நிற்கிறார் என்றால் அங்கே வந்து இடதுசாரிகளுடைய கட்சியினரில் ஒரு வேட்பாளர், அதே போல அரசு தலைவருடைய கட்சியை சார்ந்த ஒரு வேட்பாளர், இப்படி இருந்தார்கள். இரண்டாவது சுற்றில் தீவிர வலதுசாரிகளை தோற்கடிக்க வேண்டும் என்கின்ற ஒரே குறிக்கோளோடு என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அந்த பகுதியில் இருந்த ரெண்டு பேர் ஒரே தன்மையில் ஒரே கருத்துக்களோடு அல்லது ஒரே தன்மையோடு இருந்த வேட்பாளர்களில் ஒருவரை பாபாஸ் பெற்றுக் கொண்டார்கள். ஒன்று ஜனாதிபதி அரசு தலைவர் மனுவல் மக்ரோன் சார்பாக போட்டியிட்டவர் யார், அதில் பலமாக இருக்கிற அவரை விட்டு விட்டு வெளியேறினார். இல்லை என்று சொன்னால் நுவோ ஃப்ரண்ட் பாப்புலரில் இருந்த ஒருவர் அதனை பாபாஸ் பெற்றுக்கொண்டார், தன் பதவியில் தன் போட்டியிடுவதிலிருந்து விலகி கொண்டார். இப்படி விலகி கொண்ட பொழுது அந்த மக்கள், இவர் ரெண்டு பேருக்கும் வாக்களித்த மக்களுக்கு ஒரு தெளிவும் இருக்கவில்லை யாருக்கு வாக்களிப்பதென்று. அப்போ எனவே மிக தெளிவாக இவருக்கு அது தீவிர வலதுசாரிகளை பிடிக்காதவர்கள் இரண்டு பகுதிக்குமாக இரண்டு பகுதியில் ஒருவருக்கு வாக்களிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதனால் இரண்டாவது சுற்றில் அவர்களுடைய தன்மை மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. அதே போல ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலிலும் வெற்றி, முதலாவது சுற்றிலும் வெற்றி என்றதும் அவர்களே ஏற்றுக்கொண்ட கருத்து இது. ரெண்டு இடத்திலும் வெற்றி பெற்றதால் இரண்டாவது சுற்றில் நாங்களே வெல்லுவோம், நாங்களே நாடாளுமன்றத்தை அமைப்போம், நாங்களே பிரதமர் என்கின்ற ஒரு மனோநிலை தோன்றிவிட்டதால் அவர்களுடைய பேச்சுக்கள் இனவாதத்தையும் அதே நேரத்தில் யூத எதிர்ப்பையும் மெல்ல தூண்டிவிட்டன. அவர்களிலே இருந்த பலர் அதை பேசத் தொடங்கினார்கள். இதனால் மக்கள் கொஞ்சம் விசனமடைய தொடங்கினார்கள். அதைவிட இன்னும் ஒரு சிறப்பான ஒரு விடயம் இருக்கிறது, இன்று தொடங்கி இருக்கிறது. அதாவது ஒரு கட்சி தேர்தலிலே போட்டியிடுகின்ற பொழுது அந்த கட்சியினுடைய அந்த பரப்புரை, அதற்கான பணத்தை அவர்கள் மக்களிடமிருந்து பெறுவார்கள், தன்னுடைய வாக்காளர்களிடமிருந்து பெறுவார்கள். ஆனால் அது பெரிய ஒரு பெருந்தொகை வருவதில்லை. அதற்காக வேறு சில நாடுகள், வேறு சில அமைப்புகள், வேறு சில பணக்காரர்கள், வேறு சில தேவையானவர்கள் இவர்களுக்கு நிதி உதவி செய்வார்கள். அப்படி ஒரு நிதி உதவி ஏகனுக்கு கிடைத்திருக்கிறது. அது ரஷ்யாவிலிருந்து கிடைத்ததாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இவர்கள் ரஷ்யாவை முன்னிறுத்தியும் உக்ரைன் போரிலே உக்ரைனை பின்னிறுத்தியும் பேசிக்கொண்டிருந்தார்கள், அவர்களுக்கான நிதி செய்ய மாட்டோம் என்று. ஆனால் ஒரு காலகட்டத்தின் பின்னர் கொஞ்சம் மாற்றம் அடைந்து என்னோட தேர்தலில் வெல்லுவதற்காக உக்ரைனையும் ஏற்றுக்கொள்ள ரஷ்யா கோபம் அடைந்தது. தான் காசு கொடுத்து இவர்கள் எதிராக பேசுகிறார்களே என்று. எனவே ரஷ்யாவினுடைய வெளியுறவு அமைச்சர் நேரடியாக சொல்லாவிட்டாலும் கூட மறைமுகமாக ஏரன் வெற்றி பெற வேண்டும் என்று தாம் எதிர்பார்ப்பதாக அந்த செய்தியை சொன்னார்கள். இது அம்மையாருக்கு மிக பெரும் பின்னடைவை ஏற்படுத்தினது. ஏனென்றால் பிரான்சில் வாழ்கின்ற மக்கள் உக்ரைன் ரஷ்ய போரிலே உக்ரைன் பக்கம் சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள் அதிகமானவர்கள். எனவே இந்த குழப்பகரமான ஒரு செய்தியும் அவர்களுடைய மூன்றாவது நிலைக்கு செல்லுவதற்கு காரணமாக இருக்கலாம் என்றும் பல அரசியல் அவதானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் கடைசியாக அவர்களுடைய நிலை மாறியதற்கு, மூன்றாவது இடத்துக்கு போனதுக்கு காரணம் அவர்களுடைய கட்சியை சார்ந்து போட்டியிட இவர்கள் நியமித்தவர்கள் கூடுதலானவர்கள் ஏகன், அதாவது ரசம்பிளமோ நேஷனல் என்று ஆரம்பிக்கப்பட்ட கட்சி கொஞ்சம் இனவாதம் குறைந்ததாக இருந்தது. முன்பு ஜோன்மரி லூப்பன் காலத்தில் இருந்த ஃபோன் நேஷனல் என்கின்ற கட்சியினுடைய எஃப்என்னுடைய தன்மையை அவர்கள் கொண்டிருந்தார்கள். வர வர அந்த இரண்டாவது சுற்றிலும், அதாவது முதலாவது சுற்றிலும் ஐரோப்பிய தேர்தலிலும் தாங்கள் வெற்றி பெற்று விட்டதால் இரண்டாவது சுற்றில் வெற்றி பெறுவோம் என்ற கணக்கில் தங்களுடைய அந்த பழைய குணங்களை பேசத் தொடங்கியதும் இவர்களை மூன்றாம் இடத்துக்கு தள்ளியது என கருத்து கணிப்புகளும் அவதானங்களும் தெரிவிக்கின்றன.
மற்றுமொரு பதிவோடு உங்களை சந்திக்கலாம். வெகு விரைவில் பிரான்சினுடைய அரசியல் களம் தொடர்ந்து ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற இருக்கிறது. பிரான்சினுடைய தேசிய நாள் 14 juillet இடம்பெற இருக்கிறது. என்னென்ன முடிவுகள், என்னென்ன அரசியல் மாற்றங்கள் இடம்பெறப் போகிறது என்பதை நாம் பார்க்கலாம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்கள் அன்பில் ஜஸ்டின் தம்பிராஜா. நன்றி, வணக்கம்.